1922 துட்டகாமுன் எனும் ஒரு மன்னனின் கல்லறை கண்டுபிடிக்கப்படுகிறது. ஆனால் அதை திறந்து பார்ப்பதற்கு முயற்சி செய்யும் சுமார் 20க்கு மேற்பட்டவர்கள் தொடர்ச்சியாக இறந்து போகின்றனர். உலகமே காரணம் தெரியாமல் அதிர்ந்து போகின்றது. விஞ்ஞானிகளும் குழப்பத்தில் மூழ்குகின்றனர். பலர் இது மந்திரிக்கப்பட்டு இருக்கும் மன்னனின் சாபம் என்றெல்லாம் சொல்ல ஆரம்பிக்கின்றனர். கடந்த 100 ஆண்டுகளாக இது மர்மமாகவே இருந்து வந்துள்ளது. விஞ்ஞானிகளால் கூட இதன் காரணத்தை கண்டறிய முடியவில்லை. தற்பொழுது ஒரு விஞ்ஞானி பார்வோனின் சாபம் என்று அழைக்கப்படும் இந்நிகழ்வுக்கான காரணத்தை ஏன் அந்த 20 பேரும் இறந்து போனார்கள் என்றும் கண்டுபிடித்துள்ளனர். மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள், லைக் பண்ணி நண்பர்களோடு ஷேர் பண்ணிக் கொள்ளுங்கள். அன்புள்ள உறவுகளே, அன்புடன் Minmini FM உங்களை வரவேற்கின்றது. எமது இன்றைய டிஜிட்டல் பயணம் நிகழ்ச்சியில் பண்டைய எகிப்தியர்களால் நம்பப்பட்டு வந்த மற்றும் பல கல்லறைகளில் எழுதி வைக்கப்பட்டுள்ள ஒரு செய்தி. அரச மன்னர்களின் கல்லறைகளை உடைப்பவர்கள் அவர்களின் சாபத்தால் மர்மமான நோய்களால் மற்றும் யாராலுமே குணப்படுத்த முடியாத நோய்களால் பாதிக்கப்பட்டு இறந்து போவார்கள் என்று. அதே மாதிரி இந்த மன்னனின் கல்லறையை உடைக்க முற்பட்ட பலர் தொடர்ச்சியாக இறந்து போகவே உலகமே அதிர்ந்து போனது. ரோஸ் பெலோஸ் எனும் விஞ்ஞானி இந்த 20 மரணத்துக்கு பின்னால் உள்ள உண்மையான காரணத்தை கண்டறிய தீவிரமான ஒரு ஆராய்ச்சியை தொடங்கினார். மேலும் அதில் ஒரு திடுக்கிடும் காரணம் இருப்பதையும் கண்டுபிடித்தார். காட் என்ற நபர் 1939ஆம் ஆண்டு இந்த கல்லறையை உடைக்க முற்பட்டு மாரடைப்பால் இறந்து போனார். அதே போன்று லாட் எனும் இன்னொரு நபர் இந்த கல்லறையை இருந்த அறைகள் வழியாக நடந்து சென்றவர்கள் ஒருவராக அவரும் காணப்படுகிறார். அவரும் கல்லறை கண்டுபிடிக்கப்பட்ட 5 மாதங்களுக்கு பிறகு இரத்தத்தில் விஷம் கலந்ததால் இறந்ததாக கூறப்படுகின்றது. இன்னும் ஒருவர் கடுமையான கொசுக்கடியால் பாதிக்கப்பட்டார். மற்றொருவர் கல்லறையை உடைக்கும் போது காயம் உண்டாகி பிறகு அது தொற்று ஏற்பட்டு இறந்து போனதாகவும் கூறப்படுகிறது. அகழ்வாராய்ச்சிகளில் ஈடுபட்ட மற்றவர்கள் மூச்சு திணறல், பக்கவாதம், நீரிழிவு, இதய நோய் போன்ற நிமோனியா, விஷம் மற்றும் எக்ஸ்ரே வெளிப்பாடு ஆகியவற்றால் இறந்தனர். அவர்கள் அனைவருமே தங்களது 50 வயதுக்குள் இறந்ததும் இங்கு குறிப்பிடத்தக்கது. இருப்பினும் எகிப்து முழுவதும் உள்ள மற்றைய புதைகுழிகளுக்குள் காணப்படும் கல்வெட்டுக்கள் பண்டைய எகிப்து மக்கள் நச்சுக்களை பற்றி நன்றாகவே அறிந்திருப்பதாக கூறுகின்றது. எனினும் ஆய்வின்படி தற்போது வெளியாகியிருக்கும் தகவல் அங்கு காணப்படும் சுண்ணாம்பு கற்களில் இருந்து ஒரு நச்சு கதிர்வீச்சு உருவாகுவதாகவும் இதை எகிப்து மக்கள் நன்றாக அறிந்திருந்தனர் என்றும் கூறுகின்றனர். இதற்கு முதல் கண்டுபிடிக்கப்பட்ட பல கல்லறைகளில் ரேடான் எனப்படும் ஒரு வகை நச்சுவாயுவை கண்டுபிடித்தனர். இது அணுகுண்டு தயாரிக்க பயன்படும் யுரேனியம் மூலம் உருவாக்க முடியும் என்றும் குறிப்பிடப்படுகின்றது. இந்த நச்சுவாயுக்கள் இந்த கல்லறையை சுற்றி அதிகம் அடையாளம் காணப்பட்டதாகவும், இருப்பினும் இது சுண்ணாம்பு கற்களின் பண்புகளுடன் ஒத்துப்போகவில்லை, ஆனால் வேறு சில இயற்கைக்கு மாற்றமான கலவைகளால் இது காணப்பட்டதாகவும் கூறப்படுகின்றது.
மேலும் 1960களில் ஸ்டேப் பிரமிட்டின் கீழ் அகழ்வாராய்ச்சி செய்யப்பட்ட போது ஆயிரக்கணக்கான பானைகளில் 200 டன்கள் வரை அடையாளம் காணப்படாத பொருட்கள் இருந்தன. அவை இன்னும் அடையாளம் காணப்படவில்லை. மம்மி செய்யப்பட்ட எச்சங்களுடன் நச்சுக்களும் சேர்த்து புதைக்கப்பட்டதாக கூறப்படுகின்றது. எகிப்திய வரலாற்றில் துட்டகாமன் மன்னனின் புதைகுழியின் சிறிய அளவு பல ஆண்டுகளாக நிபுணர்களை குழப்பத்தில் ஆழ்த்தியது. கார்டரும் அவரது குழுவினரும் கல்லறையிலிருந்து அதன் புதையலை அகற்ற 10 ஆண்டுகள் எடுத்துக்கொண்டனர். சிறுவன் ராஜா 18வது வம்சத்தின் எகிப்திய பாரோ ஆவார். மேலும் கிறிஸ்துவுக்கு முன் 1332 மற்றும் கிறிஸ்துவுக்கு முன் 1323 இடையில் ஆட்சி செய்தார். அவர் அக்னாட்டோனின் மகன் என்பதும் 9 அல்லது 10 வயதில் அரியணை ஏறினார் என்றும் கூறப்படுகின்றது. அரசனானதும் அவர் தனது ஒன்றுவிட்ட சகோதரியான அங்செட்பானை மணந்தார். அவர் 18 வயதில் இறந்தார் மற்றும் அவரது மரணத்துக்கான காரணம் தெரியவில்லை. இருப்பினும் இளம் ராஜா தனது பெற்றோரின் சகோதர சகோதரிகளாக இருப்பதால் உடல்நல பிரச்சினைகளால் பாதிக்கப்பட்டு இருந்ததாகவும் கூறப்படுகின்றது. அவரது முகம் மற்றும் உடலின் மறுசீரமைப்பு அவர் என்னென்ன நோய்களை சந்தித்திருக்கலாம் என்பதையும் உலகுக்கு காட்டியது. பண்டைய எகிப்திய பாரோவின் எச்சங்கள் பற்றிய மிக விரிவான ஆய்வுகளின்படி இவர் தேர் பந்தயத்தில் ஆர்வம் கொண்ட சிறுவனாக இருந்திருப்பதை விட கிறிஸ்துவுக்கு முன் 14ஆம் நூற்றாண்டில் தனது ஆட்சியின் போது டிக்குகளை நம்பியிருந்ததாக ஆராய்ச்சியாளர்கள் தெரிவிக்கின்றனர். 2000க்கும் மேற்பட்ட கணினி ஸ்கேனர்களை கொண்ட ஒரு மெய்நிகர் பிரேத பரிசோதனை துட்டகாமனின் குடும்பத்தின் மரபணு பகுப்பாய்வுடன் இணைத்து மேற்கொள்ளப்பட்டது. இது அவரது பெற்றோர், சகோதர சகோதரிகள் என்பதற்கான ஆதாரமான உண்மையை நிரூபணம் செய்து உலகுக்கு காட்டியது. இது ஹார்மோன் சமநிலையின்மையால் தூண்டப்பட்ட உடல்நல குறைபாடுகளால் அவரது குடும்ப வரலாறு அவரது பதின்ம வயதின் பிற்பகுதியில் அவரது மரணத்துக்கு வழிவகுத்திருக்கலாம் என்றும் விஞ்ஞானிகள் நம்புகின்றனர். பல்வேறு கட்டுக்கதைகள் அவரது மண்டையோடு மற்றும் அவரது எலும்புக்கூட்டின் பிற பகுதிகளில் எலும்பு முறிவுகள் கண்டுபிடிக்கப்பட்ட பின்னர் அவர் கொலை செய்யப்பட்டு அல்லது தேர் விபத்தில் சிக்கி இருந்திருக்கலாம் என்றும் கூறுகின்றனர். கிங் டுட்டினின் உடல்நல குறைபாடுகளுக்கான சான்றுகள் அவரது கல்லறையில் கண்டுபிடிக்கப்பட்ட 130 பயன்படுத்தப்படாத கைபிடிக்கும் குச்சிகள் இந்த ஆராய்ச்சி முடிவுக்கு வலு சேர்ப்பதாகவும் கூறுகின்றனர். மற்றும் ஒரு video வில் சந்திக்கலாம். நன்றி.